ஹலோ நெட்டிசன்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல்? நம்ம தல தளபதியோட படம் ஒன்றா ரிலீஸ் ஆயிருக்கு. பொதுவாகவே ஒருத்தர் படம் ரிலீஸ் ஆனாலே நம்ம நெட்டிசன்ஸ்களோட கீபோர்ட் ரொம்ப பிஸி ஆகிடும். இப்போது ரெண்டு பேரோட படமும் அட் அ டைமில் ரிலீஸ் ஆயிருக்கு. சொல்லவா வேணும்? எப்படியோங்க அடிச்சு பிடிச்சி ரசிகர்களோட ரசிகர்களாக படத்தை பார்த்தாச்சு. இப்போ படம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். அட, அஜித் படத்தில் விஜய், தீனா படம் பார்த்துருக்கீங்க தானே? அதில் சுரேஷ் கோபி இருந்த இடத்துல மோகன்லால், அஜித் பதில விஜய்னு மேட்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. மாஸ் ஹீரோ சப்ஜெக்டில் நல்லது சொல்லவா வேணும்? ரவுடி வளர்ப்பு மகன் போலீஸா மாறி ரவுடி அப்பாவை திருத்தினா அதுவே jilla. ரவுடி வெர்சஸ் போலீஸ் கதையில அப்பா வெர்சஸ் மகன் கதையை புகுத்திருக்காரு அறிமுக இயக்குனர் நேசன். அங்கங்க மோகன்லாலுக்கு நடக்கும் கொலை முயற்சி சம்பவங்களை சொல்லிட்டு பின்பாதியில அது எல்லாம் ஒன்னா கோக்குற இடத்துல முத்திரை பதிச்சிருக்கிறாரு இயக்குனர். சுவாரஸ்யம் அங்கங்க இருந்தாலும் பஞ்சு பில்டப்புன்னு ஓவர் மசாலா தூவி கைத்தட்ட வேண்டிய இடத்துல கண் கசக்க வச்சிருக்கிறாரு.
I'm very happy.
ஊரையே கட்டுக்குள்ள வச்சிருக்கும் கம்பீர ரவுடி சிவன் கேரக்டர்ல வர மோகன்லால் அசத்தல். நரதாடி அகல பாடின்னு ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் வசீகரிக்க வச்சிருக்கிறார். இந்த சிவனை இந்த சிவனுக்குன்னு மதுரையில உட்காந்துட்டு மலையாள பஞ்ச் அடிக்கிற இடத்துல விஜயே கொஞ்சம் விலகி தான் தெரிகிறாரு. மாஸ் ஆக்ஷன் படத்துல விஜயோட எக்ஸ்பிரஷனும் பாடி லாங்குவேஜும் பக்கா பேக்கேஜ். தீ விபத்துக்கு அப்புறம் குழந்தை பிணங்களை பார்த்து கலங்குவதும் அப்பா பாசத்துல உருகுவதும் செம. ஆனா ஸ்டைலுன்னு நினைச்சிட்டு ஒரு பக்கமா சாஞ்சு நடக்கிறது மட்டும் ஐயோ. பந்தியில வச்ச ஸ்வீட்டை போல காஜல் அகர்வாலும் ஃப்ரேம்ல ஒரு ஓரமா தான் வராங்க. கோவம் வர நேரத்துல கண்ணை சுருக்கிறத தவிர இந்த படத்துல அவங்களுக்கு வேற எந்த ரோலும் கிடையாது. சீரியஸா போற கதையில கொஞ்சம் சிரிக்க வச்சிருக்கிறாரு சூரி. எனது சாந்தி மாடர்ன் பேரா? காந்தி காலத்துல தடை செய்யப்பட்ட பேரடா அது. ஏண்டா ரவுடினா தப்பு பண்ண மட்டும்தான் சேர்ந்து போவாங்க, காதலுக்குமா சேர்ந்து போவாங்கன்னு விஜயோட காதலுக்கு கட்டையை போடுற இடத்துல கொஞ்சம் சிரிக்க வச்சிருக்கிறாரு சூரி.
ஆரம்பம்லாம் அட்டகாசமாக தான் இருக்குது. அப்புறம் தான் டவுசரை கலட்டி.
அவ்வளோ பெரிய அப்பா, அவருக்கு எல்லாமா இருக்கிற மகன் மோதி கொள்ளும் போது எப்படி அனல் பறக்க வேணும். ஆனா திருந்த மாட்டேன்னு செல்ல சண்டை போட்டுக்கிட்டு நீல டயலாக் பேசுறாங்க.
முன்பாதியில ஜாலி கேலின்னு இருந்தாலும் பின்பாதியில நீல ஃப்ளாஷ்பேக் வச்சு எப்போ பாஸ் புடிப்பீங்கன்னு கேட்க வைக்குது. இமான் இசையில கண்டாங்கியும் மாமா எப்ப பாஸும் ரண்டக்க ரண்டக்க டைப். ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல திரும்ப திரும்ப வரும் செண்டை மேளம் மியூசிக் சபான்னு தோண வைக்குது. ஆக்ஷன் படத்துக்கான ஃபுல் டெம்போ குறையாம ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு கேமராமேன் கணேஷ் ராஜவேல். மொத்தத்துல ரொம்ப நேரமா ஜில்லாவை சுத்துறனாலேயே கொஞ்சம் டயர்டா இருக்கு பாஸ்.